Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அனேக தங்காவதீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். தேவாரம் பாடல் பெற்ற கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த கோவில். இங்கே இருக்கிற சிவபெருமாள் நம்ம தரிசிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நம்மளுக்கு கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு. குளம் பார்த்திங்கன்னா வந்து எதுவுமே செயல்பாட்டில் இல்லை. அந்த அளவுக்கு தாமரை பூ வந்து நிறைய ந நிறைஞ்சிருக்கு. வந்து குளம் வந்து அதோட வடிவம் சூப்பராக இருக்குது பாருங்க. படிக்கட்டெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா கோவிலோட குளம் வந்து யூஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்குது. சரி வாங்க, நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம கோவில் பார்க்கலாம்.
கோவிலோட என்ட்ரன்ஸில் பெரிய கோபுரம் எதுவும் கிடையாது. ஒரு சிறிய கோபுரம் கொண்டு அமைந்திருக்கு நுழைவாசல்.
கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா குளம், ஒரே தாமரைப்பூ அதிகமாக இருக்குது. இதில் ஃபுல்லாகவே இருக்குது, தாமரை பூவாகவே இருக்குது. சூப்பராக இருக்குது தாமரைப்பூ. சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற கோவில் கச்ச அனேக தங்காவதீஸ்வரர்.
காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள இக்கோவில் பார்த்தீங்கன்னா கச்ச அனேக தங்காவதீஸ்வரர் திருக்கோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். இரநூத்தி எழுபத்தி நான்கு தேவாரம் பாடல் பெற்ற கோவில்களில் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழாவது பாடல் பெற்ற ஸ்தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அநேகன் என்றால் விநாயகர். விநாயக பெருமாள் பிரதிஷ்டை செய்த வழிபட்ட சிவபெருமாள். அதனால் இவர் பெயர் அநேக தங்காவதீஸ்வரர் பெயர் கொண்டு அமைந்திருக்காரு. இங்கே இருக்கிற சிவபெருமாள் பலிபீடமும் நந்தி மண்டபமும் கிழக்கு நோக்கி அமைந்திருக்காரு சிவபெருமாள். தெற்கு நோக்கி நால்வருடைய சன்னதி, மேற்குல பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, வடக்குல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாள் சன்னதி அமைந்திருக்கு. இந்த கோவில்ல வட்ட வடிவம் ஆவுடை மேல உயரமா கம்பீரமா அமைந்திருக்காரு சிவபெருமாள்.
குபேரன் வழிபட்ட பெருமைமிக்க இந்த கோவில் பார்த்தீங்கன்னா குபேரன் முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணதால மறு ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா அருந்தமனின் மகனாக பிறந்து அரசாள்றாரு.
அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அசுர குருவான சுக்கிரன் குபேரனுக்கு மிகுந்த தொல்லை கொடுக்கிறாரு. சுக்கிரனின் தொல்லையிலிருந்து விடுபட இங்க இருக்கிற சிவபெருமாளை குபேரன் வழிபட்டு இருக்காரு. குபேரனின் வேண்டுதலை இணங்க சிவபெருமாள் சுக்கிரனின் ஆணவத்தை அடக்கி குபேரனை காத்தருளினார் இங்கே இருக்கிற சிவபெருமாள். அநேக தங்காவதீஸ்வரர் பெயர் கொண்டு இங்க எப்படி வந்து இங்க இருக்கிற சிவபெருமாள் அமைந்தாருன்ற வரலாற்று கதையை இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா மிகுந்த சிவபக்தியான வல்லபையை இரண்யன் என்ற ஒரு அசுரன் சிறைப்பிடிக்கிறான். அரக்கனுடைய பிடியிலிருந்து வெளியில வர வல்லபாய் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மனமுருகி வேண்டிக்கிறாங்க. வல்லபாயை மீட்க சிவபெருமாள் தன்னுடைய மகனான அநேக தந்தன் என பெயர் கொண்டு யானை முகத்தோட அமைந்திருக்கிற விநாயக பெருமாளை அழைச்சி வல்லபாயை மீட்க ஆணையிடுறாரு. இதை கேட்ட பார்வதி அன்னை சிவபெருமாள் கிட்ட போய் நம்மளுடைய மகனுக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமாள் விநாயகரை அழைச்சி இந்த இடத்துல என்ன வணங்கிட்டு போனால் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்கிறாரு. தந்தையோட ஆசீர்வாதம் கிடைக்க விநாயக பெருமாள் இந்த இடத்துல வந்து சிவபெருமாளை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு போருக்கு போறாரு. விநாயக பெருமாள் அசுரர்களை வெற்றிகரமா போர்ல வென்று வல்லபையை மீட்டு வராரு. போரில் வெற்றி பெற்ற மகனை கண்டு சிவபெருமானும் பார்வதி அன்னையும் சந்தோஷம் அடைகிறாங்க. சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் பார்த்தீங்கன்னா போர் புரிஞ்சு வல்லபாயை மீட்டு வந்த விநாயகருக்கே வல்லபாயை இந்த இடத்துல திருமணம் செஞ்சும் வைக்கிறாங்க. விநாயகருக்கு மறுபெயரான அநேக தந்தன் என பெயரும் உண்டு. விநாயகர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஸ்தலம் இந்த கோவில். அதனால தான் இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு அநேக தங்காவதீஸ்வரர்னு சொல்லிட்டு பெயர் கொண்டு அமைந்திருக்காரு. காஞ்சி காமாட்சி அம்மன் எல்லா கோவிலுக்கும் ஆதி தாயா அமைந்திருக்கிறதால இந்த கோவிலுக்கு தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா சுவாமி அநேக தங்காவதீஸ்வரர், தாய் காமாட்சி அம்மன். இங்கே இருக்கிற சிவபெருமாளை வழிபட்டோர் விநாயகர், வல்லபாய், குபேரன். சுந்தரர் கோவிலோட தீர்த்தம் தானு தீர்த்தம். தேவாரம் பாடல்களை பாடினோர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
நால்வருடைய சன்னதி தனியாகவே அமைஞ்சிருக்கு. கோஷ்டங்களில் பார்த்திங்கன்னா விநாயகர், அடுத்தது இங்கே தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்காங்க. அடுத்தது இந்த பக்கம் சைடில் பார்த்திங்கன்னா விநாயகர், விநாயகர். அடுத்தது கோவிலுக்கு பேக் சைடில் விஷ்ணு, ம் விஷ்ணு அமைஞ்சிருக்கார். அடுத்தது பிரம்மதேவர், பிரம்மா அமைஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அங்கே வந்து துர்கை, இங்கே வந்து சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. பார்த்திங்கன்னா பாலமுருகன் வள்ளி தேவயானுடன் அமர்ந்திருக்காரு.
விநாயகரே பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம். விநாயகருக்கே திருமணம் நடந்த இந்த கோவில்ல இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டி வழிபட்டால் திருமணம் தடை நீங்கும். டெம்பிள் சிட்டியான காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அற்புதம் நிறைந்த பழமையான வரலாற்று மிக்க இந்த மாதிரி பல்வேறு கோவில்கள் அமைந்திருக்கு. நம்ம சேனலில் காஞ்சிபுரத்தில் பல கோவில்களை நம்ம வந்து வீடியோவில் பதிவிட்டிருக்கோம். விநாயகரை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட புனிதமான இங்கே அமைந்திருக்கிற சிவபெருமாளை நீங்களும் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டி பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள அநேக தங்காவதீஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.